இந்த வழக்கில் மேல்முறையீடு போவதாக சொல்கிறாங்க. அதாவது உயர்நீதிமன்றம் போவாங்க, அதில் இல்லைன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறதுக்கு அவங்க முயற்சி எடுப்பாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
எந்த நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறினாலும் இந்த கயவர்களுக்கு தண்டனை பெற்று தருவதில் உறுதியாக தமிழ்நாடு அரசு நிற்கும், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் நிற்பார்கள் என்றுதான் நான் உறுதியாக சொல்வேன். ஏனென்று சொன்னா, இந்த வழக்கினுடைய ஆதாரங்கள் எல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கு. நீங்க வந்து வேற வேற காரணங்களை சொல்லவே முடியாது. நேற்றைக்கு கூட அவர்கள் தரப்புல என்னன்னா, அவர்களினுடைய வயதான தாய் தந்தையர்களை கருத்தில் கொண்டு இவர்கள் தான் அந்த தாய் தந்தையர்களுக்கு கேர்டேக்கரா இருக்காங்க, பாதுகாவலர்களாக இருக்காங்க, எனவே அதனால் இந்த வழக்கில் இருந்து அவர்களை விடுவிக்கணும். நான் என்ன கேட்கிறேன் சார், ஒரு நியாயமான கோரிக்கையை கூட வைத்து அவர்களுடைய தண்டனையை குறைக்க வேண்டும் என்று கேட்க முடியாத அளவுக்கு அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். இது ஒண்ணும் சாதாரண தவறு இல்லை சார். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு, இது ஒண்ணும் வடநாடு இல்லை, இது ஒண்ணும் உத்தரப்பிரதேசம் இல்லை, சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனம் என்று சொல்லப்படுகிற, பெண்களை பாதுகாக்கிற, பெண்களை உயிராக கண்ணாக கருதுகிற தமிழ்நாடு என்று நாம் இன்றைக்கு பெருமை பேசிக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இத்தனை பெண்களை, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பெண்கள் சார், ஒருவர் இருவர் இல்லை சார், ஏதோ பெண்களை போகப் பொருளை போல பயன்படுத்தி அதிமுகவினுடைய பல்வேறு நிர்வாகிகளுக்கு பந்தி வைக்கிற வேலையை செய்திருக்கிற அயோக்கிய நாய்களுக்கு மேல்முறையீடுக்கு போனால் இந்த தீர்ப்பை மாற்றி அமைத்து விட முடியுமா? நிச்சயமாக மாற்றவே முடியாது. நீதித்துறையின் மீது நிரம்ப நம்பிக்கை இருக்கிறது. மேல்முறையீட்டிலும் இவர்களுடைய தண்டனை உறுதி செய்யப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மேல்முறையீடுக்கு செல்லட்டும். எல்லா வாய்ப்புகளையும் குற்றவாளிகளுக்கும் தர வேண்டும் என்பதுதான் சட்டத்தினுடைய நியதி. அந்த நியதியின்படி அவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் தர வேண்டும். அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தட்டும். ஆனால் நீதி நிலைநாட்டப்படும். இந்த தண்டனை எல்லா இடங்களிலும் உறுதி செய்யப்படும். இன்னும் கூடுதலாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் மேல்முறையீட்டின் மூலமாக அமையும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.